ஒரு தொழில் சம்மந்தப்பட்டதோ இல்லை வேலை சம்மந்தப்பட்டதோ எனக்கு இவ்வளோ தூரம் தான் இவ்வளோ தூரம் தான் நல்லா இருக்குது அப்படின்னா ஜோதிடம் பாருங்கன்னு சொன்னால் எல்லா முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜோதிடம் பாருங்கள். முடிவு எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் ஜோதிடத்தை போய் கேட்டாலோ ஆட்டத்தை எப்படி ஆடுறோங்கிற விஷயம் இல்லை, எப்படி முடிக்கிறோங்கிற விஷயம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார். எதுக்குன்னா உதாரணமாக அந்த வார்த்தைகள் அவ்வளோ அழகாக பொருந்தும். இன்றைக்கி கூட நான் நண்பர் ஒருத்தர்ட்ட ஒரு நிகழ்வு, ஒரு பெரிய நிறுவனத்தை நான் விற்க சொன்னேன். எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்ட நிறுவனத்தை ஏன் விற்கணும்னு. ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் பேசும்போது ஒரு முடிவு எடுக்கும்போது இன்றைக்கி நல்லா இருக்குது. ஜோதிடம் படிப்பதற்கும் ஜோதிடம் பார்ப்பதற்கும் உள்ள வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. ஒரு முடிவை நான் எடுக்கும் போதும் ஒரு முடிவை எனக்கு சொல்லும் போதும் முடிவை யாரோ எனக்கு ஒருத்தர் சொல்கிறாங்க, அது நல்லதாக கெட்டதான்னு தெரியும், நான் அப்படியே அந்த முடிவை எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த முடிவை நான் பார்க்குறேன். ஒரு தொழில் சம்மந்தப்பட்டதோ இல்லை வேலை சம்மந்தப்பட்டதோ எனக்கு இவ்வளோ தூரம் தான் இவ்வளோ தூரம் தான் நல்லா இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு குறுகிய காலத்தில் ஒரு மூணு வருஷம் நல்லா இருக்குது இல்லை அஞ்சு வருஷம் நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாற்போல் நான் திட்டமிட முடியுமா? திட்டமிட முடியும். அப்படியே பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு என்னால் திட்டமிட முடியுமானா முடியாது. ஆனால் இது வரைக்கும் இது வரைக்கும் என் ஜாதகத்தில் என் வாழ்க்கை முறைகள் நல்லா இருக்குது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி நான் மாற்றணும், இப்படி மாற்றக்கூடாது, இது நல்லது இது கெட்டதுன்னு நான் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு நீண்ட கால திட்டமிடுவதற்கோ அல்ல குறுகிய கால திட்டமிடுவதற்கோ ஜாதகம் படிக்கும்போது மட்டும்தான் நம்ம தெளிவாக முடிவெடுக்க முடியும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்குங்க அப்படின்னு சொல்லலாம், ஒரு டயர் ரேட்டட் கம்பெனி வைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த ரேட்டட் கம்பெனி என்ன பண்ணுறது, ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஓடுது. ஆனால் அந்த ரேட்டட் கம்பெனி என்ன பண்ணுது, நாலு வருஷம் கழிச்சு அந்த கம்பெனி மூடிடுறாங்க. அப்போ அந்த தொழில் நாலு வருஷம் வரைக்கும் அந்த தொழில் அந்த அந்த ஜாதகருக்கு பொருத்தமான அமைப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த நாலு வருஷத்துக்கு பிறகு அந்த இடம் வந்து பிரச்சனையானவுடனே அந்த இடத்தையும் வேற ஒருத்தர் வாங்கிட்டார். அந்த வாங்கினதுக்கு பிறகு அவர் வந்து இந்த கம்பெனியை நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்ட்டாரு. மிகப்பெரிய அளவில் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தப்பட்டுச்சு. மறுபடியும் அந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை நீங்களே வச்சுங்கன்னு சொல்லி அந்த யார் இடம் வாங்கினவர்கிட்ட இந்த கம்பெனி விட்டோடனே அவர் என்ன பண்ணார், புதுசாக அதே நிகழ்வு வச்சுக்கிட்டு அதே ரேட்டட் கம்பெனி அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏன்னா தொழில் அப்படிங்கிறது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மாற்ற முடியாது. அதை நம்ம எப்படி கையாளணும், அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும். எல்லாருமே சொல்கிறாங்க, சார் சனி நல்லா இருக்குது சார், குரு நல்லா இருக்குது சார், புதன் நல்லா இருக்குது சார், தொழில் நல்லா இருக்குது சார். நீங்கள் என்ன எடுத்துக்கிட்டாலும் அது ஒரு வருடமோ இல்லை ரெண்டு வருடமோ இல்லை மூணு வருடமோ இல்லை நாலு வருடம் ஓடாமல் இருக்கும். நாலு வருஷம் வேகமாகவும் அந்த தொழில் நல்லபடியாக சிறப்பாக நடக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஜோதிடத்தை கெட்டியமாக பிடிச்சிங்க, ஜோதிடத்தை படிங்க. ஜோதிடம் பாருங்கன்னு சொன்னால் எல்லா முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜோதிடம் பாருங்கள். முடிவு எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் ஜோதிடத்தை போய் கேட்டாலோ இல்லை, அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எல்லா முடிவும் ஜோதிடத்தை எடுத்துகிட்டு நீங்கள் ஜோதிடத்தை போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து இந்த க ஒரு மளிகை கடை ஆரம்பிக்க போகிறேன்னு நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு தான் நீங்கள் ஜோசியத்தை போகிறீங்க.
நான் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், எனக்கு மளிகை கடை செட் ஆகுமா செட் ஆகாதா? ஆனால் மளிகை கடைக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துறீங்க, மளிகை கடைக்கு ஒரு இடத்த பிடிச்சி வச்சுறீங்க, மளிகை கடைக்கு ஒரு விஷயத்தை பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அவர் கொடுத்ததும் பிறகு நீ ஜோசியத்தை போய் கேட்டால் அதெல்லாம் மளிகை கடை செட் ஆகாதுன்னா, இல்லை சார் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் போகட்டும் சார், நான் பணம் கொடுத்த பணத்தை வாங்க முடியாது சார். எப்படி நீங்கள் எல்லா முடிவும் எடுத்துகிட்டு தான் நீங்கள் ஜோசியத்தை போகிறீங்க. அதுக்காக ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு மட்டும் ஜோதிடத்தை போங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்கன்னா நீங்கள் ரெடியாக இல்லை. அதை விட்டும் ஜோதிடம் படிங்க அப்படிங்கிறதுக்கோ நிறைய விளக்கம் உங்கள்கிட்ட கொடுக்க முடியும். ஒரு குறுகிய கால திட்டமிடுதலோ அல்லது நீண்ட கால திட்டமிடுதலோ, தொழில் சம்மந்தப்பட்டதோ வாழ்க்கை சம்மந்தப்பட்டதோ எதுவாக இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். அடுத்து எல்லாருமே ஜோதிடம் பாருங்கள். ஜோதிடம் படித்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அட்சய லக்கண பத்தி ஜோதிடம் படிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவரவர் கையில் இருக்கணும். அந்த ஜாதகம் அப்படிங்கிறது பாதங்கிறது என் கையில் இருந்து நீங்கள் பயணிக்க முடியாத ஒரு விஷயம். அதான் நேற்று ஒரு நிகழ்வு கூட அழகாக வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து இவர் கோபிநாத்தும் இவர் அந்த யார் ரிஷப் செட்டியா அவர் அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருப்பார். இந்த பஸ்ஸில் உள்ள பயணத்தை பற்றி பேசியிருப்பாங்க. நிறைய பேர் நிறைய நாங்கள் உதாரணங்களாக இந்த வகுப்பில் அதிகமாக சொல்லக்கூடிய வந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ரொம்ப யதார்த்தமாக நான் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் கூட்டம் வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பஸ்ஸில் ஏறாமல் நிற்கிறாங்க. அந்த பஸ் போயிட்டுனா அடுத்த பஸ் வருமா வராதான்னு தெரியாது. சில பஸ்ஸு வரும் வராமல் இருக்கும். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய விதங்கள் அப்படி இருக்குது. நீங்கள் அந்த பஸ்ஸில் கஷ்டப்பட்டு ஏறிட்டால் அடுத்த ஒரு ஸ்டாப்பில் ரெண்டு ஸ்டாப்பில் இந்த கூட்டம் குறையும், அந்த இடத்துல உட்காந்துக்கலாம். இல்லை நான் வந்து பஸ் வாங்கி தான் அந்த ரூட்டில் வந்து பயணிக்க போகிறேன், கூட்டமே இல்லாமல் பயணிக்க போகிறேன் அப்படின்னா கடைசி வரையும் பயணிக்க முடியாது. அந்த கூட்டங்கள் கஷ்டங்கள் இருக்க தான் இருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி ஏறுறீங்க, நீங்கள் எப்படி பயணிக்கிறீங்க அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் அது வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கூட்டமாக தான் இருக்கும். அரை மணி நேரம் கூட்டத்தை நம்ம பொறுத்துக்கிட்டால் பொறுக்க முடியலைன்னு நம்ம என்ன வாழ்க்கை அப்புறம் என்ன? ஆனால் என்ன பண்ணுறோம், நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த ஜாதகம் என்பது ஒரு காலச்சக்கரம் என்பது எல்லாருக்கும் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். சார் எனக்கு மேசராசி சார், எனக்கு ரிஷபராசி சார், எனக்கு விருச்சிக ராசி சார், எனக்கு விருச்சிக ராசினா கஷ்டம் மட்டும்தான் படுவேன், எனக்கு ரிஷபராசி நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், இல்லை எனக்கு சிம்ம ராசி ரொம்ப அஷ்டம சனி ரொம்ப பாடாப்படுத்து, அஷ்டம சனி வர்றதுக்கு முன்னாடி நம்ம மட்டும் நம்ம ரொம்ப கரெக்டாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டோம். நீங்கள் அஷ்டம சனி வந்தாலும் வரலனாலும் உங்களுக்கு ஜாதகம் ஒன்று இருக்குது, ஜென்ம லக்கணம்னு ஒன்று இருக்குது, தசாபத்தின்னு ஒன்று இருக்குது, ALP லக்கணம்னு ஒன்று இருக்குது, ALP தசாபத்தின்னு ஒன்று இருக்குது, ALP லக்கணாதிபதி ஒன்று இருக்குது, நட்சத்திராதிபதினு ஒன்று இருக்குது, நம்மளுடைய உடம்புன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு உயிர்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஆன்மான்னு இருக்குது. இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவையை தான் நம்ம வாழ்க்கைங்கிறத பார்க்க முடியும். அதை விட்டு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஜோதிடம் படித்தா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் நான் எப்படி முடிவெடுக்கணும், நான் எப்படி எந்த முடிவை எப்படி எடுக்கணும், எந்த முடிவு எடுக்கக்கூடாது, எது நல்லது எது கெட்டது, எது வேணும் எது வேண்டாம், எது முடியும் எது முடியாது, என்னால் எது முடியும் என்னால் எது முடியாது, நான் எப்போ வேகமாக ஓடணும் எப்போ மெதுவாக ஓடணும், எனக்கு இது பொருத்தமாக இருக்குது எனக்கு இது பொருத்தமாக இல்லை, எனக்கு இந்த வேலை பொருத்தமாக இருக்குது எனக்கு இந்த வேலை பொருத்தமாக இல்லை, இது எனக்கு வேண்டாம் இது வேணும், எனக்கு இவ்வளோ நாள் நல்லா இருக்குது எனக்கு இவ்வளோ நாள் நல்லா இல்லை அப்படின்னு நான் ஒரு அறுதியிட்டு நான் ஒரு விஷயத்தை தொடங்குறதும் ஒரு விஷயத்தை முடிக்கிறதும் ஒரு படத்தில் கூட ஒரு இவர் சொல்லுவார், துல்கர் சல்மான் நடித்த ஒரு படத்தில் சொல்லுவார், ஆட்டத்தை எப்படி ஆடுறோங்கிற விஷயம் இல்லை, எப்படி முடிக்கிறோங்கிற விஷயம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவார். எதுக்காகனா உதாரணமாக அந்த வார்த்தைகள் அவ்வளோ அழகாக பொருந்தும். இன்றைக்கி கூட நான் நண்பர் ஒருத்தர்ட்ட ஒரு நிகழ்வு, ஒரு பெரிய நிறுவனத்தை நான் விற்க சொன்னேன். எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்ட நிறுவனத்தை ஏன் விற்கணும்னு எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. ஆனால் இந்த நிறுவனம் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே அது காலாவதி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், இந்த நிறுவனத்தை விற்றா அது வேற ஒருத்தர் கைக்கு போகும்போது அது புதிய ஒரு பரிணாமத்தில் மாற்றத்தில் அது நல்லபடியாக வரும். இவருக்கு இந்த பதினெட்டு வருட காலங்கள் உழைத்த உழைப்பு கரெக்ட், ரொம்ப கஷ்டம். ஏன் விற்க சொன்னோன்னா இதுக்கு பிறகு அதுலேருந்து வருமானம் என்பது நமக்கு கிடையாது. இப்பொழுதுக்கு அந்த நிறுவனத்தை நீங்கள் விற்கிறது தான் புத்திசாலித்தனம், அதை விற்கிறது தான் சந்தோஷம். எப்பயுமே நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன், எந்த இடத்துல ஆரம்பிக்கணும் எந்த இடத்துல முடிக்கணும் அப்படின்னு ஒரு ஜோதிடர் ஒரு ஜோதிடருக்கு எப்படி தெரியுதோ அதேமாதிரி ஜோதிடம் படித்தவர்கள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் மாறணும், மாறும் அப்படிங்கிறதுக்காக அந்த அட்சய லக்ன பத்தி ஜோதிடம் எல்லோரும் படிங்க, படிச்சிருக்கணும். அதை விட்டு தான் அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக ஜோதிடம் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் மாறும், மாறணும். நன்றி, வணக்கம்.